வாய்க்கு ருசியான, நாக்குக்கு டேஸ்டான, மூக்குக்கு நல்ல சுவாசமான, நல்ல வாசனையாக, மனசுக்கு ரொம்ப இதமான கறி விருந்து தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம chicken uppu kari தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி செஞ்சு வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு நல்லா கறி சாப்பிடணுன்ற எண்ணம் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷு வந்து எதுக்கு வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம்.
அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் சோம்பு போடணும். சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் அதெல்லாம் தட்டி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் எதுக்கு போடுறோன்னா அது டேஸ்ட்டும் இன்னுமே நல்லா சுவையாக கூடும், சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும் சின்ன வெங்காயம். பெரு வெங்காயமும் போட்டுக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். அந்த அரை கிலோக்கு ஏற்ற மாதிரி நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதுதான் மெயின் டிஷ்ஷு. இது வந்து காய்ந்த மிளகாய் சொல்லுவாங்கள்ல, வத்தல் சொல்லுவாங்க இல்லையா, வத்தலை வந்து உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த மேலே இருக்கிற தோல் மட்டும்தான் போடணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது மட்டும்தான் நம்மளுக்கு காரம் கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த தோல் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பூண்டு, மிளகு, சீரகம் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது போட்டுக்கலாம். பூண்டு, இஞ்சி இதை தட்டி வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகு, சீரகம் அந்த தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து தட்டி போட்டுக்கிட்டேன், என்கிட்ட இல்லாதனால. அதுவுமே இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்புறம் சாப்பிடாதவங்க எல்லாமே சாப்பிடுவாங்க. அப்படி செம்ம டேஸ்டியான ஃபுட்டு தான் இது. இந்த டிஷ்ஷு வந்து நாட்டுக்கோழிலையும் செய்யலாம், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை இதே மட்டும்தான், இதே இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான். இதை வச்சே நம்ம வந்து சூப்பரான சுவையான டேஸ்டான டிஷ் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து எல்லாமே போட்டோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா வதங்கிட்டு பிறகாரு chicken வந்து கல் உப்பு, உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து கழுவி வச்சுருப்போம் இல்லையா, அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ அந்த கலவைக்குள்ளே போட்டுடலாம். அந்த கலவைக்குள்ளே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் இப்போ தான் நான் ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். அது என்னென்னா, இந்த மாதிரி கைவிடாத கலரிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த அடி பிடிக்காமல் இருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லா வரும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கழுவும் போது நான் உப்பு போட்டேன் இல்லையா, அந்த உப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த ஏற்கனவே போட்டதுனால அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டு நம்ம வந்து சூப்பராக வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே நல்ல ருசியான வாய்க்கு ருசியாக சூப்பராக இருக்கும். நல்லா கறி சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி chicken மிளகாய் உப்பு கறி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண, எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணணுன்னே நீங்கள் தீரணும். தயிர் சாதம், கஞ்சி, சாம்பார் சாதம், எந்த டிஷ்ஷுக்கு வேணாலும் ஓகே, செம்மையாக இருக்கும். எந்த டிஷ்ஷுக்கு எடுத்தாலும் இது வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லியே தீரணும் நீங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துட்டேன். அந்த எண்ணெய் பிரியுது இல்லையா, அதிலே நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த வறுத்து எடுத்தது சூப்பராக இருக்கும்.
நல்லா இடுக்கி வச்சு நல்லா சூப்பராக நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நீங்கள் வதக்குறது தான், நீங்கள் தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. அந்த தண்ணியில் சிக்கனில் ஏற்கனவே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலே வந்து அது வதங்கிரும், சரியா? அதனால் நீங்கள் இதே மாதிரியே வதக்கிட்டு இருக்கேன். ஆனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த காரம் பத்தலைனா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மிளகாய் தூள், அந்த chicken பொடியெலாம் இருக்கு இல்லையா, அது மசாலா தூள் எது இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ரசத்தை கூட தான் நான் வச்சு நான் சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையிலவே, ரியலாகவே சூப்பராக இருந்துச்சு. நான் வீடியோக்காக சொல்லலை, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா கறி சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி உப்பு கறி செஞ்சு சாப்பிடுங்க, chicken uppu kari செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நான் ரசத்தை கூட தான் சாப்பிட்டேன். எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச டிஷ் இது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.